இறை அடியோர்களுக்கு இறை அடியோனின் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்ப்பது காமதேனுவின் சாபத்தை நீக்கி நந்திதேவருக்கு அருள் அளித்த தேனூர் நந்திகேஸ்வரர் மகா சம்பத் கௌரி தேவாலயம் பார்க்க இருக்கிறோம். இந்த கோயிலுடைய வரலாறு, ஒரு சமயம் சாபம் பெற்ற தேவலோக காமதேனு பசு இத்தலம் வந்து லிங்கத்தின் மீதே பாலை அபிஷேகம் செய்து தன் சாபத்தை போக்கிக் கொண்டதால் இவ்வூர் காமதேனூர் என்று அழைக்கப்பட்டது. பின் நாட்களில் மருவி தேனூர் என்று அழைக்கப்பட்டது. மரத்தின் மேலிருந்து தேன் கீழே லிங்கத்தில் அபிஷேகம் செய்ததால் தேனூர் என்று அழைக்கப்படுகிறது. நந்திதேவர் இத்தல ஈசனை நோக்கி கடும் தவம் புரிந்தார். அவர் தவத்துக்கு மகிழ்ந்த சிவபெருமான் நந்திகேஸ்வரர் என்று தன் நாமத்தை பெயர் சூட்டி இங்கு அருள் பாலிக்கிறார். இந்த ஆலயத்தில் மகா சம்பத் கௌரி என்ற தேவி ஈசனையும் தன்னையும் வழிபடும் பக்தர்களுக்கு சகல விதமான சம்பத்துக்களையும் கொடுப்பதாகவே இங்கு அருள் பாலிக்கிறார். இவர்கள் மேலிரு கரங்கள் மலர்களோடும் கீழ் இரு கரங்கள் அபய வரத முத்திரைகளோடும் இங்கு அருள் பாலிக்கிறார். நீங்கள் பார்க்குற சிவன் வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா சிதம்பர சக்கரம் பொறிக்கப்பட்ட ஒரு கோயில். அம்மன் வந்து ஸ்ரீ சக்கரம் பொறிக்கப்பட்ட ஒரு கோயில். சிதம்பர சக்கரமும் ஸ்ரீ சக்கரமும் வேறு எங்கேயும் எந்த ஆலயத்திலையும் பார்க்க முடியாது. போல் இங்கு சரவணன் 6 முகத்துடன் 12 கரங்களுடன் வள்ளி தெய்வானையுடன் காட்சியளிக்கிறார். இவ்ஆலயத்தின் அருகிலே பாதாள லிங்கமும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தின் அருகில் மிக அருகில் ஜீவசமாதியும் ஒன்று இருக்கிறது. பாதாள லிங்கத்தை பார்த்து தரிசிக்கலாம். பாதாள லிங்கத்தை பார்ப்பது மிகவும் அரிது. இங்கே உள்ளே யாருக்கும் வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. இருந்தாலும் நம் நண்பர்களுக்காக நான் இந்த வீடியோவை மிகவும் சிரமப்பட்டு எடுத்திருக்கிறேன். இது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பாதாள லிங்கம், லிங்கேஸ்வரர். தியானம் செய்தால் மிகவும் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக கிடைக்கின்றது. இங்கே மேலே பார்ப்பது சரபேஸ்வரர் என்ற அச்சரம். மேலே கொடிக்கம்பம் இரண்டாம் கொடிக்கம்பத்தின் உச்சியில் இருக்கிறது. எதிரிகளால் ஆகக்கூடிய தொல்லைகளை போக்கக்கூடியது. மனோன்மணி தாயின் சன்னதியும் மகேஸ்வரியின் தாயின் சன்னதியும் இங்கு தனித்தனியே அமைக்கப்பட்டிருக்கிறது. வைஷ்ணவி தேவிகளின் சன்னதிகளும் இருக்கின்றது. இங்கு 8 வகையான கிளி அச்சரமும் இருக்கின்றது. 63 நாயன்மார்களின் சிற்பங்களும் இருக்கின்றது. இத்தாலயத்தின் தனி சிறப்பு என்னவென்றால், இத்தாலயத்தில் அருள் புரிகின்ற சரபேஸ்வரர் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பூஜை செய்து வழிபட்டால் எதிரி எப்பேற்பட்டவராக இருந்தாலும் அந்த எதிரிகளின் பயம் நீங்கி, எதிரிகளின் தொல்லை நீங்கி, எதிரிகள் நம்மை நெருங்கவே அஞ்சப்படக்கூடிய சூழலை உருவாக்குவார். எதிரிகள் பயமின்றி இருக்கலாம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும் புழு சட்டை போட்டவருக்கு நேரடியாக சிவன் காட்சி அளித்திருக்கிறார். இவர் பேர் நடராஜன், திருச்சியைச் சேர்ந்தவர். இவரை வீடியோ எடுக்க அனுமதிக்கவில்லை, இருந்தும் மறைமுகமாக எடுத்திருக்கின்றேன். அவர் ஒரு வார்த்தை சொல்லினார். அது ஒரு கோயில் கட்ட முடியாத ஏழைகள் யாராக இருந்தாலும் திருமூலர் பாடல் வரியில் வருகின்ற ஒரு வாக்கியத்தை அவர் எனக்கு சொன்னார். அதாவது, எந்த ஆலயத்துக்கு சென்றாலும் அந்த ஆலயத்தின் புகழை பாடலாக பாடி புத்தகமாக எழுதி அக்கோயிலில் சமர்ப்பித்தால் ஒரு ஆலயம் கட்டிய பலனை அடையலாம் என்று அவர் சொன்னதாகவும் இறைவன் அவருக்கு உணர்த்தியதாகவும் அவர் சொன்னார். அதன்படியே இத்தாலயத்துக்கும் ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அந்நூலை எனக்கு கொடுத்தார். இந்த தேனூரில் இருக்கக்கூடிய இந்த நந்திகேஸ்வரரை அமாவாசை, பிரதோஷ வழிபாடு, மற்ற கிருத்திகை நட்சத்திரம் அன்று சிறப்பு அபிஷேகங்கள் நடக்கின்றது. அம்மன் ஸ்ரீ சக்கரத்தில் அருள் பாலிப்பதால் எந்த வினைகளாக இருந்தாலும் அந்த வினைகளை அறுத்தெறியக்கூடிய ஆற்றலை படைத்தவர்களாக இருக்கிறார்கள். இக்கோயில் ஒருவருடைய ஜீவ சமாதியும் இருக்கிறது. அவர் இக்கோயிலில் திருத்தொண்டு செய்த சொக்கலிங்கம் பிள்ளை என்பவர் ஆவார். இத்தலத்தில் பிறந்த அவர் மலேசியாவுக்கு சென்று பணிபுரிந்தார். ஈசன் அவரை ஆட்கொள்ள நினைத்தார். அதனால் சொக்கலிங்கம் பிள்ளைக்கு சோழ நோய் வந்தது. அவர் மிகவும் வருந்தினார். அவருக்கு இத்தலத்தில் இருந்த அவர் பெரியப்பா அம்மனுக்கு அபிஷேகம் செய்த சந்தனத்தை சொக்கலிங்கம் பிள்ளைக்கு அனுப்பி வைத்தார். அதை சிறிதளவு உட்கொண்டு சொக்கலிங்கம் பிள்ளைக்கு சூளை நோய் நீங்கியதோடு பாடல் இயற்றும் வன்மையும் உண்டானது. அவர் இத்தலம் வந்து பல பாடல்களை பாடியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால் அவர் வரகவி என்றும் அழைக்கப்பட்டார். அவர் 63 முருக பக்தர்களை வரிசைப்படுத்தி சேய் தொண்டர் புராணமும் பாடியிருக்கிறார். 2000 ஆண்டுகளுக்கு பழமையான இந்த ஆலயம் மிகவும் பழுதுபட்டிருந்தது. சிவபெருமான் கனவில் சொல்லியபடி துறையூர் ஜமீன்தாரர்கள் இந்த ஆலயத்தை திருப்பணிகள் செய்து பெரிதாக கட்டியிருப்பதாக சொல்லப்படுகிறது. துறையூரின் ஜமீன்தார் மற்றும் அவரின் மனைவி சிலைகள் ஈசனை வணங்கியபடி ஆலயத்தில் இருப்பது இதற்கு சான்று என்று கூறப்படுகிறது. இத்தல ஈசனையும் அம்மனையும் வணங்கினால் அனைத்து விதமான நோய்களும் தீரும் என்று சொல்லப்படுகின்றது. நா வன்மையும் சொல்வாக்கும் அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அம்பாள் அனைத்து வித சம்பத்துக்களையும் பக்தர்கள் அளிப்பாள் என்றும் சொல்லப்படுகிறது.
இவ்வாலயம் இருப்பிடம் திருச்சியிலிருந்து எதுமலை வழியே துறையூர் செல்லும் சாலையில் ஏறத்தாழ 30 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் இருக்கிறது. தல பெருமை தேவார வைப்புத்தலம். சிவனருள் பெற்றவர்கள் காமதேனு, சொக்கலிங்கம் பிள்ளை, நந்திதேவர் ஆவார். திருவிழாக்கள் மகா சிவராத்திரி, மாதந்தோறும் பிரதோஷ வழிபாடு நடைபெறும். சிவனுக்கு அனைத்து விழாக்கள், அமாவாசை வழிபாடு, பௌர்ணமி வழிபாடும் நடைபெறும். கருவறையின் பின்புறம் மகான் குருமூர்த்தியின் ஜீவசமாதி இருக்கிறது. அருகே பாதாள லிங்கமும் இருக்கிறது. திருஞான சம்பந்தரும் அப்பரும் ஒரு பதிகத்தில் ஒரு பாடலில் இத்தலத்தை குறிப்பிட்டு பாடியிருக்கிறார்கள். அதனால் இத்தலம் தேவார வைப்புத்தலமாக இருக்கிறது. மேலும் ஆலயத்தில் வழிபடுவதன் மூலம் சகல துன்பங்களும் நீங்கி இறையருள் பெறுவது உறுதி. இவ்வாலயத்தை தரிசிப்பது மிகவும் கடினம். வாய்ப்பிருந்தால் வாய்க்கட்டும்.